பக்கம் பக்கம் பதிலடி, சது பக்கம் சரவெடி, அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
படைகுடி கூழ் அமைச்சு நற்பரன் ஆறும் உடையான் அரசருள் ஏறு. இது யாருக்கு பொருந்தும்னு சொன்னா நமது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு இந்த திருக்குறள் பொருந்தும். சிறந்த இராணுவம், உயர்ந்த பொருளாதாரம், நல்ல நட்புறவு, அறிவார்ந்த அமைச்சரவை, உயர்ந்த பாதுகாப்பு, மகிழ்ச்சியான மக்கள் கொண்ட நாடாக நமது தேசத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்த பாரத தேசத்தினுடைய பன்முக தன்மையை காப்பாற்றும் மிகப்பெரிய தலைவராக, இந்த உலக தலைவர்களில் சிறந்த தலைவர்களாக இன்னைக்கு உருமாறி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தேசப்பற்று. தம்பி ஆதித்ய சேதுபதி சொன்னார், பதிமூன்று ஆண்டு காலம் முதலமைச்சர் குஜராத்திலே, வாழ்க்கையில் தோல்வி என்பதே கண்டிராத மாபெரும் தலைவர். இங்கே பிரதமராக வந்து மூன்று முறை, மூன்றாவது முறை முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிறான்னு சொன்னால் காரணம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. தேசம், நாடு, நமது மக்கள், நமது ஆன்மீகம், இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நமது பாரத பிரதமர் அவர்கள் நாளும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டு சிந்தனையோடு தம்பி ஆதித்ய சேதுபதியும் அதே சிந்தனையோடு வந்திருக்கிறார் சொன்னால், இளைஞர் உங்கள் அனைவருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, இது போன்ற தலை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் இதே சிந்தனை வேண்டும். அவர் சொன்னாரே, தாத்தா அப்பா இவங்களுடைய பேரன் வழி அப்படி என்று இல்லாமல் இந்த கட்சியில் நீங்கள் இணைந்திருக்கிறது சொன்னால் இது ஒரு சாதாரண கட்சி இல்லை, எதையும் எதிர்பார்க்கின்ற கட்சி அல்ல. இந்த தேசத்திற்காக, இந்த தேச மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்களை பெற்ற கட்சி. இது குடும்ப அரசியல் கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞர் என்று ஒரு அரசியல், குடும்ப அரசியல் கிடையாது. முதல்வர் ஸ்டாலின், அவருக்கு பின்னாலே உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னாலே இன்னொருவர், இப்படிங்கிற குடும்ப அரசியல் கிடையாது. இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர், நாளைக்கு இன்னொருவர் மாநில தலைவர். நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் அதிலே தான். அது நாளைக்கு யார் வேணாலும் வரலாம், அந்த மேடையில் இருக்கிற யார் வேணாலும் வரலாம். இதிலே இங்கே இருக்கிற எது மேடைக்கு எதிரே இருக்கக்கூடிய எத்தனை இளைஞர்கள் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. என்றாவது ஒரு நாள் இந்த கட்சியுடைய உயர் பதவியை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய முடியும். அதே சிந்தனையோடு நாம் உண்மையிலேயே பணியாற்ற வேண்டும். வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிற தேர்தலாக இருக்கும் நமக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக, நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கின்ற தேர்தலாக அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே ஆட்சி மலரும், எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பல்வேறு நபர்கள் சந்தேகப்படலாம். நாம் மிகப்பெரிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறோம். உலகிலே மிகப்பெரிய கட்சி.
இருநூத்தி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி. ராஜ்யசபாவில் அதிகமான எண்ணிக்கையில் ராஜ்யசபா உறுப்பினர்கள் வைத்திருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி. ஆனால் நாம் ஏன் வர முடியவில்லை? அப்படி நிலையை சிந்திக்கலாம். அதெல்லாம் சிந்திப்பதற்கு இதுவான நேரம் கிடையாது. நம்முடைய ஒரே சிந்தனை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். யார் சொன்னது? நம்முடைய பிரதமர் modi அவர்கள் சொன்னது. யார் சொன்னது? நம்முடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் சொன்னது. மிகப்பெரிய சாணக்கியர் மதுரைக்கு வந்தார் என்று சொன்னால் அதில் பல அர்த்தங்கள் இருக்கு. ஆனால் அவர்கள் சொன்ன கருத்து என்பது அதை வேதவாக்காக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் கூட்டணி என்று சொன்னால் நாமும் கூட்டணி, அவர்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னால் நமக்கு கூட்டணி தேவையில்லை. அவர்கள் சொன்னது கூட்டணி வேண்டும், கூட்டணி வேண்டும். அதற்காக அவர்கள் சொன்ன வே கருத்தை வேத வாக்காக நாம் ஒவ்வொருவரும் எடுத்துக்கொண்டு இன்றிலிருந்து ஆதித்ய சேதுபதி அவருடைய தலைமையை இழந்திருக்க ஒவ்வொரு இளைஞர்களும் உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் செயல்பாடுகளும் திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்ட வேண்டும், விரட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் போல இருக்க வேண்டும். ராத்திரி படுக்கும் போது அதே எண்ணம், காலையில் எழுந்திருக்கும் போது அதே எண்ணத்தோடும் அதே உணர்வோடும் வேகத்தோடும் யார் என்ன சொன்னாலும் சரி அதிலே நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் ஒரே கவனம் நாம் வெல்ல வேண்டும் என்பதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மிகப்பெரிய செலவை செய்திருக்கிறார். நான் கூட சேதுபதியிட்ட கேட்டேன், இவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே, அழகா ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு அழகா பண்ணியிருக்கலாம்னு சொன்னேன். இல்லை இல்லை, இது ஒரு எழுச்சி மாநாடு போல காட்ட வேண்டும், இளைஞர்களுக்கு அதை ஒரு விற்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த செலவிலே கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு இருக்கும் என்று நினைக்கிறேன். அவர் யாரிடம் போய் வசூல் பண்ண போறதில்லை. ஆக இவ்வளவு செலவு பண்ணி நல்ல எண்ணத்தோடு நல்ல உள்ளத்தோடு புதிய உத்வேகத்தோடு ஆதித்ய சேதுபதி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கை கொடுக்கின்ற வகையில் நீங்கள் ஒவ்வொரு அவர்களுக்கு தோளோடு தோள் என்று பாடுபட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டு இதில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை உள்ளங்களையும் உங்கள் அனைவரையும் நான் மனதார உளமாற வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆதித்யா சேதுபதி அவர்களோடு இணையவிருக்கிற இணைந்திருக்கிற சகோதரர்களுக்கு உறுப்பினர் கார்டு வழங்கும் நிகழ்வு. அவர்கள் முன்னே வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நினைவு பரிசை நம்முடைய மாநில தலைவர் அவர்களுக்கு ஆதித்ய சேதுபதி அவர்கள் வழங்குவார்கள்.
நன்மாடல் கூடலில் ஆட்சி செய்கிற அன்னை மீனாட்சியின் விக்கிரகத்தை ராமநாதபுரத்தின் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி அவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைக்கிறார்கள். மாநில தலைவர் அவர்களுக்கு அன்னை மீனாட்சியின் திருவுருவத்தினை சகோதரர் ஆதித்யா சேதுபதி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மாநில பொதுச் செயலாளர்களுக்கு நினைவு பரிசினை ஆதித்யா சேதுபதி அவர்கள் வழங்குகிறார்கள். வேலூரிலிருந்து வருகை புரிந்திருக்கிற மாநில பொதுச் செயலாளர் அக்கா கார்த்தியாயினி அவர்களுக்கு சகோதரர் ஆதித்யா சேதுபதி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகிறார். அடுத்ததாக.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.
భరతమాత కన్నీటి కమలం పూసింది.
జై జై నరేంద్ర modi, జన బాంధవుడే modi. జై జై నరేంద్ర modi, జన రక్షకుడే modi. జై జై నరేంద్ర modi, జన బాంధవుడే modi. జై జై నరేంద్ర modi, జన రక్షకుడే modi. చరిత్ర పుటలను తిరగ రాసిన ధీరుడు శూరుడు నరేంద్ర modi. జై జై అరే జై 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 నరేంద్ర modi, జన బాంధవుడే modi. జై జై నరేంద్ర modi, జన రక్షకుడే modi. హైందవ ధర్మం మేలు కొలిపిన రారాజు నరేంద్ర modi. అన్ని మతాలను గౌరవించిన ధర్మరాజురా నరేంద్ర modi. హైందవ ధర్మం మేలు కొలిపిన రారాజు నరేంద్ర modi. అన్ని మతాలను గౌరవించిన ధర్మరాజురా నరేంద్ర modi.